வழிகாடு நாராயணா நாராயணா.
என்பனி தவறாது இடரியது மனுகாது, என்பனி தவறாது இடரியது மனுகாது, முன்னின்று வழிகாட்டும் முகம்தான் நல்வகம்தான் தந்தருள் போதே.
முன்னின்று வழிகாட்டும் முகுந்தா நல்வரம் தந்தருள் போது.
முன்னின்று வழிகாட்டும் முகம்தான் நல்வகம்தான் தந்தருள் போதே. அன்பர் உள்ளம் கோவில் கொண்ட அமர் குணனே,
அன்பர் உள்ள கோவில் கொண்ட அமர்சுடனே
ஹரிகோ நாரணனே சிதிக்கும் காரணனே,
அறிவோ நாரணனே சிறிய காரணனே.
அன்பர் உள்ளம் கோவில் கொண்ட அமர் குணனே. வேதன் படைக்கவும் விமலன் அளிக்கவும் ஆதிநாராயணனே அனைத்தும் நீ காக்கின்றாய்.
வேதம் படைக்கவும் விமலன் அளிக்கவும் ஆதிநாராயணே அனைத்துமே காக்கவும்.
வேதன் படைக்கவும் விமலன் அளிக்கவும் ஆதிநாராயணனே அனைத்தும் நீ காக்கின்றாய். தீதுகள் செய்வோர்க்கும் தினப்படி அழைக்கின்றாய்.
நாராயணா
தீதுகள் செய்வோர்க்கும் தினப்படி அழைக்கின்றாய். ஓதும் நீதானே இந்த உலகினிலே பல வழிகளிலே திசை வாட்டிவினிலே.
ஓதுகிறாய் இந்த உலகினிலே பல வடிவிலே இல்லை இசையிலே.
ஓதும் நீதானே இந்த உலகினிலே பல வழிகளிலே திசை வாட்டிவினிலே. அன்பர் உள்ளம் கோவில் கொண்ட அமர் குணனே,
அறிவோம் நாரணனே சிறிய காரணனே.
ஹரிவோ நாரணனே திதிக்கும் காரணனே, அன்பர் உள்ளம் கோவில் கொண்ட அமர் குணனே, அமர் குணனே, அமர் குணனே. நாராயண நமோ நாராயண ஹரிவன் நமோ நாராயண நமக. பரபரத்திலே வரம் தோன்றி, பரத்திலே சிவம் தோன்றி, சிவத்திலே சக்தி தோன்றி, சக்தியிலே நாதம், நாதத்திலே விந்து, விந்துவிலே சதாசிவன், சதாசிவத்திலே மகேஸ்வரன், மகேஸ்வரத்திலே ருத்ரன், ருத்ரத்திலே பிரம்மா, பிரம்மாவிலே வாயு, வாயுவிலே அக்னி, அக்னியிலே ஜலம், ஜலத்திலே பிருத்திவி, பிருத்திவியிலே அன்னம், அன்னத்திலே ரசம், ரசத்திலே மாங்கிசம், மாங்கிசத்திலே அஸ்தி, அஸ்தியிலே மேதை, மேதையிலே சுக்லம். இப்படி சுக்ல சுரோனியத்தில் சரீரம் தோன்ற, பிரம்மாவின் தொடையில் நாரதராக அடியேன் தோன்றி மூன்று உலகமும் சென்று மும்மூர்த்திகளையும் கண்டு வணங்கி மங்கள் ஆசீர்வாதம் பெற்று யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்ற பொன்மொழி கிளங்க மகதியால் கரம் கொண்டு நாரதர் வருவார் பின்னே நாராயணா என்னும் ஓசை வரும் முன்னே என்ற கலகப்பிரியனாகிய நானே தன்னையே தானறிந்த பேரறிஞர் புறவே உன்னையே வெற்றியுடன் வீட்டிற்கும் பண்பறிந்த என்னையே எப்பொழுதும் நன்மையில் நாட்டிடுவாய் என்றேக பரம்பொருளை இதயத்தின் உள்ளே வைத்து கலகத்தின் மூலம் உலகை நன்மை காணும் காரண காரியார்த்தன் கானப்பிரியன் நாரதன் என்ற திருநாமங்களை பெற்ற யாமோ இன்று காலை கடன் முடித்து கதிரவனை தரிசித்து முறைப்படி முதலில் கைலாயம் சென்றேன். அங்கே சங்கரன், நிறையோன், சம்பு, சதாசிவன், பேயோடாடி, பொங்கரவணிந்த மூர்த்தி புராதங்கன், பூதநாதன், கங்கைவேணியோன், கடுக்கையன், கங்காளன் என்ற சிறப்பு பட்டங்களை பெற்ற சாட்சா சிவபெருமானை கண்டு வணங்கி மங்கள ஆசீர்வாதம் பெற்று வைகுண்டம் சென்று எனது பாட்டன் பரந்தாமனையும் தரிசித்து பிரம்மலோகம் சென்றேன். பிரம்மலோகத்திலே பிரம்மன் மேதினி படைத்தோன் பிதா விதா விதாதா வானயன் மலருணிந்தன் மண்பொது தந்தை வேதன் இரணியன் கருப்பன் இனியமால் உந்தி வந்தோன் குரபனோதி உமத்தனன் கொடியனன் அண்ணாவூர்தி என்ற சிறப்பு பட்டங்களை பெற்ற எனது மூன்றாம் பிறவியின் தந்தையான பிரம்மதேவனையும் கண்டு வணங்கி மங்கள ஆசீர்வாதம் பெற்று மறுமார்க்கத்தில் தக்கனின் மக்களான அரிய சபாலர்கள் சபால சபாலர்கள் எனக்கூடிய பதினோராயிரம் பேர்களையும் கண்டேன். அவர்களோ மக்களின் விருத்திக்கான விரதத்தை கையாள போகையில் அதை மாற்றி நான் பக்தி மார்க்கத்தை போதித்தேன். அதை கண்டு சினம் கொண்ட தக்கனோ என்னை ஒரு நாளைக்கு மேல் ஓரிடம் தங்கினால் உனது சிரமானது வெடிக்க கிடப்பது என்ற சாபத்தை கொடுத்தான். சாபத்தை பெற்ற யாமும் ஓரிடம் இல்லாத வேறிடம் செல்லும் விரதத்தை கையாண்டு வருகிறேன். இந்த பிறவிக்கு முன் இரண்டு பிறவிகள் எடுத்ததில் முதல் பிறவியாக உபபர்கர்ணன் என்னும் கந்தர்வனாகவும், இரண்டாவது பூலோகத்திலே காமாக்கியம் என்னும் இடத்தில் கலாவதிக்கு மகனாக பிறந்து அங்கு சாதுமாச்சத்துக்கு வந்து தங்கிய சன்னியாசிகளுக்கு பணிவிடை செய்து அவர்கள் மூலம் பாகவத தர்ம உபதேசத்தினை பெற்றேன். பெற்றதாயின் மரணத்திற்கு பிறகு நட்டவனத்தை நாடி வனம் சென்றேன். அங்கே ஹரிவரந்தாமனை தரிசித்து பூத உடலை நீத்து மீண்டும் மூன்றாம் பிறவியாக இந்த பிரம்மதேவனின் பாதத்தில் பிறந்து அந்த மூவுலகத்தையும் விட்டோடி இந்த பூவுலகத்தையும் நாடி குறிஞ்சி நிலம் வந்து சேர்ந்தேன். என் கலகம் வெற்றி பெற வேண்டுமையானால் அந்த விநாயகமூர்த்தியை வணங்கியாக வேண்டும். அல்லல் போம், வல்வினை போம், அன்னை வயிற்றில் பிறந்தார் தொல்லை போம், போகா துயரம் போம், நல்ல குணம் அதிகமாம். அந்த அருணை கோபுரத்திலே வீட்டிருக்கக்கூடிய அந்த கணபதியை கைதொழுங்கள் என்ற காரணத்தினாலே அந்த வெற்றி விநாயகனை, அந்த வீர விநாயகனை, அந்த செல்வ கணபதியை வணங்கிவிட்டு பின் பாவதை கவனிப்போம். நாராயணா. செல்வ கணபதியே எங்கள் குல சேத்தி விநாயகனே,
செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே,
செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே, சிவகுல நவ கொழுந்தே, சிவகுல நவ கொழுந்தே, என்னை இங்கு சீருடன் ஆள்பவனே.
செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே,
ஆதிக்கு காரணனே பிள்ளை முக ஆனந்த பூரண
ஆதிக்கு காரணனே இல்லை முக ஆனந்த பூரணனே.
ஆதிக்கும் காரணனே இல்லை முக ஆனந்த பூரணனே. கீதையை எழுதி தந்த பகவதி சித்தி விநாயகனே.
கீதையை எழுதி தந்த பக்தர் கோரை தீர்த்த விநாயகனே.
செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே. வாமன மாயவனார் வெற்றி கொள்ள வாழ்த்துக்கள் சொன்னவனே.
வாமனமாயவனாம் வெற்றி கொள்ள வார்த்தைகள் சொன்னவனே.
வாமன மாயவனார் வெற்றி கொள்ள வாழ்த்துக்கள் சொன்னவனே. தீர்மனை திருத்தி வைத்து அருள்வான் விமோச்சனம் தந்தவனே.
ஈமனை கிருத்தி வைத்து அருள்வான் விமர்சனம் தந்தவனே.
செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே. நல்லதோ செயலெல்லாம் உடனிருக்கும் வல்லவ கணபதியே.
நல்லவர் செயலெல்லாம் உடனிக்கும் வல்லவ கணபதியே.
நல்லதோ செயலெல்லாம் உடனிருக்கும் வல்லவ கணபதியே. பிள்ளையாரே கணேசாமும் பெரியவனே நேசா.
இல்லையாரே கணேசாவும் மூர்த்திக்கு பெரியவனே நேசா.
செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே. சிவகுல தவ கொழுந்தே சிவகுல தவ கொழுந்தே என்னை எங்கு சீருடன் ஆண்டவனே. செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே. ஆமா நன்றி நன்றி. கைதட்டி அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் எனது சார்பிலும் என்னை சார்ந்த இசைக்கலைஞர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றி நன்றி. இருந்தாலும் கூட அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருளும் பொருளும் இல்லாருக்கு உலகில் இடமே இல்லை என்று இருக்காங்க. அப்பேற்பட்ட அந்த உலகையெல்லாம் ஆள்கின்றாளே ஆதி பராசக்தி அகிலாண்ட நாயகி கோடி பிரம்மாண்டியாக இருந்து இந்த மண்ணையும் இந்த மக்களை எல்லாம் வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றாளே. தாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்களையும் குற்றங்களையும் எல்லாம் காத்து ரட்சித்து நல்லதொரு அருள் புரிகின்றாளே. காஞ்சியிலே காமாட்சியாக, காசியிலே விசாலாட்சியாக, மதுரையிலே மீனாட்சியாக இருந்து இந்த மண்ணையும் இந்த மக்களை எல்லாம் வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றாளே. அப்பேற்பட்ட அந்த தாயினுடைய பொற்பாதத்தை வணங்கிவிட்டு பின் பாவதை கவனிப்போம். நாராயணா. ஹலோ ஹலோ பாவமெல்லாம் தீர்ப்பவளே நல்லவளே தில்லையம்மா, வாடியலும் போதினிலே ஓடி வரும் காளியம்மா, மலை போல் மறைந்தருளும் முத்துமாரியம்மா, தில்லை காளி சன்னதிக்கு வந்தோ குறை தீரும் அம்மா. தம் நம் நம் தனம் தம் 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 நம் தம் தனம் தம் நம் தம் தனம் தம் நம் தம் தனம் தம் நம் தம் தனம் தம் என்னாதமே சங்கீத ஜாதி கொள்ளை காணவில்லை, கண்கள் ரெண்டும் பார்வையின்றி பாவையில்லை, ராகங்களின்றி சங்கீதமில்லை, சவுன்றுதானானும் காதல் இல்லை, என்னாதமே வா.
மரத்தை வச்சு
தண்ணி ஊத்துவா, மனச பார்த்து தான் வாழ்வ மாத்துவா.
ஏ மனமே கலங்காதே, வீணாக வருந்தாதே.
பாருங்கள் எல்லாமே படைத்தவன் எவனோ அவனே சுமப்பா.
ஓம் சாந்தி
ஓம் சாந்தி. எங்களுக்கு குறையும் உண்டு, அதனை நான் அழுது சொல்லலாமா?
எங்களுக்கு முறையுண்டு, அதை நான் அழுது சொல்லலாமா?
எங்களுக்கு குறையும் உண்டு, அதனை நான் அழுது சொல்லலாமா? என் தாயும் இருக்க உங்கள் செல்ல மகன் வாழலாமா? காளி மகமாயி கருமாரி அபிராமி என பாடியது கேட்கவில்லையா? காளி மகமாயி கருமாரி அபிராமி என பாடியது கேட்கவில்லையா?
தாயே நிம்மதியும் தேவையல்லவா?
எங்களுக்கு குறையுண்டு அதை நான் அழுது சொல்லலாமா?
ஆறுதலா யாரும் இல்லை, ஆசை வைக்கும் எண்ணம் இல்லை, ஆணவத்தில் ஆடி வரும் இவனும் இல்லை. ஆறுதலா யாரும் இல்லை, ஆசை வைக்கும் எண்ணம் இல்லை, ஆணவத்தில் ஆடி வரும் இவனும் இல்லை. சொந்த பந்தம் யாரும் இல்லை, ஒரு கண்ணம் கண்டதில்லை, உன்னை எண்ணியோரை கண்டதொரு தெய்வமில்லை. தடுமாறி திருக்கோவில் வந்தேன் அம்மா ஜெகதீஸ்வரி, உந்தன் குழந்தை என்னையாதரி.
அம்மா ஜெகதீஸ்வரி, உந்தன் குழந்தையை இணையாதரி.
அம்மா ஜெகதீஸ்வரி, உந்தன் குழந்தை என்னையாதரி. நீ வந்து தாயாக என்னை தாங்கணும், உன் அடி மீது தலை வைக்க நான் ஏங்கணும். சலனங்கள் இல்லாமல் மனம் தூங்கணும், மனம் தூங்கணும், மனம் தூங்கணும்.
எங்களுக்கு குறையுண்டு அதை நான் அழுது சொல்லலாமா?
பெண் சங்கநாதமலை மங்கள மணி வெள்ளியங்கிரி பொழுதும் உன்னாட்சியே. பெண் சங்கநாதமலை மங்கள மணி வெள்ளியங்கிரி பொழுதும் உன்னாட்சியே. முத்துமணி பாதங்களில் ரத்தினங்கள் ஓடி மொத்தமாய் உமதழகு சொல்லிவிட ஏது மொழி உன்னை காணும் நாளெல்லாம் அம்மா தில்லை காளி, இந்த உலகாலும் திருசொல்லி.
அம்மா தில்லை காளி, இந்த உலகாளும் திரிசூலி.
அம்மா தில்லை காளி, இந்த உலகாலும் திரிசூலி. சிவனாக நீ தோன்ற கதையும் நீயே, அவனாக தாண்டில் உள்ள சக்தியும் நீயே. மனம் கனிந்து அருள்வாயே தில்லை காளி, தில்லை காளி, தில்லை காளி.
எங்களுக்கு குறையுண்டு
அதனை நான் அழுது செல்லலாமா?
என் தாய் நீ இருக்க
செல்ல மகள் வாழலாமா? காளி மகமாயி வரும் அபிராமிகள் பாடியது கேட்கவில்லையா? காளி மகமாயி வரும் அபிராமிகள் பாடியது கேட்கவில்லையா? செல்வங்களும் நற்புகழும் தந்ததிலுமா நிம்மதியும் தேவையல்லவா தாயே, நிம்மதியும் தேவையல்லவா. அதனை நான் அழுது சொல்லலாமா?
பக்கம் மேளம்னா அப்படித்தான் இருக்கணும். ஏன்னா இங்க பாடுறதுக்கு ஏற்ற மாதிரி வாச்சா தான் பாட முடியும்.
ஆமா
அதனால பக்கம் மேளத்துக்கு மறுபடியும் விழா கமிட்டி சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறார். இங்கு நாடகம் நடத்தி கொண்டிருக்கும் அன்பு தம்பி நவநீத கிருஷ்ணன் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படுகின்றது. இங்கு காவல் புரிய வந்திருக்கும் தாலுகா காவல் நிலைய ஆய்வாளர் அவர்களை, பார்வையாளர் அவர்களை மேடைக்கு வரும் நண்பர்களுக்கின்றோம். தம்பி வாங்க தம்பி, வாங்க. ஏன்னா இவருக்கு இந்த கண்டாங்கட்டிக்கு ரொம்ப சம்பந்தம் உண்டு. பொத்துமே யாருன்னு கேட்டாதான் உங்களுக்கு தெரியும் எல்லாமே. ஏன்னா ரொம்ப சந்தோஷம் வந்த வந்த வரைக்கும். சரி மணினே, இப்ப என் தங்கச்சி பாடிச்சு நீங்க வாசிட்டிய, இவர் என்னமோ பெருசா சொல்லிட்டு தர்றாரு, என்ன கணக்கு வழக்கம்?
சொல்லுங்க. சரி, அவரும் பெரிய ஆள் தானே.
இல்ல அப்படி சொல்லிட்டு தர்றாங்க.
இல்ல
இல்ல பாத்துருமா
இல்ல மாப்பிள்ளை வந்து இன்னைக்கு வளர்ந்து வர்ற கலை இல்ல இல்ல வளர்ந்து வர்ற கலைஞர்கள்ல இன்னைக்கு மாப்பிள்ளை நல்ல அருமையா வந்துட்டு இருக்காரு.
இல்ல பாத்துருமான்னு கேட்டேன். ரொம்ப சந்தோஷம். அது அருள்மிகு ஸ்ரீ மந்தகருப்பசாமி கோயில்ல மென்மேலும் வளர வாழ்த்துகிறேன்.
இந்த மாதிரி. ஆமா, அதுல இன்னொன்னு சொல்றேன் மாப்பிள்ளை, இந்த மந்தக்கற்பணசாமி கோயில் வாசல் மிதிச்சவங்க இதுவரை வாழ்க்கையிலையும் தோத்ததுல நாடகத்துல ஒரு இடத்த புடிச்சுதான் நிப்பாங்க.
ம்
ஏன்னா அப்படி ஒரு தெய்வம் இந்த தெய்வம்.
அதனால நீங்க வாசிங்க, இவர் பாடட்டும், யார் ஜெயிக்கிறான்னு பாத்துருவோம்.
சரி சரி,
ஒரு பாட்டு இல்ல, மிக்ஸா போடுங்க, ஒரு கலவையை போடுங்க.
போடுவோம் போடுவோம், அதெல்லாம் போடுவோம்.
இங்கெல்லாம் கலவையை போடுங்க.
சரி,
கலவையில யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு பிரைஸ்.
மாப்பிள்ளையே ஜெயிச்சுட்டு போறாரு, அவ்வளவுதான்.
அப்படிலாம் இல்ல.
எல்லாம் உங்களுடைய ஆசீர்வாதம் மாமா. இன்னைக்கு நான் நாரதரா நீ நாரதரான்னு தெரியல, எனக்கு அதுல ஒரு சந்தேகம் இருக்கு. ஆக துணி கொடுத்தால் பிணி நீங்கும் என்பார்கள். எனக்கு பொன்னாடை போர்த்தி புகழாரம் சுட்டிய மாபெரும் கிராமத்தார்களுக்கும் பெரியோர்களுக்கும் மற்றும் ஏனைய சுற்றுவட்டார நாடகக்கலா ரசிக பெருமக்களுக்கும் இந்த நாடகத்தின் அமைப்பாளருமாகிய பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அன்பு சித்தப்பா மனோகரன் அவர்களுக்கும் இங்கே அற்புதமான முறையில் ஒளிபெருக்கி அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பிரெண்ட்ஸ் ஒளிபெருக்கி அமைத்து அங்கே பணிபுரியக்கூடிய அன்பு உள்ளத்திற்கும் மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி.